मेरा नाम डॉक्टर प्रिंस मेहरा है और लोग मैनू Birdman
என் பெயர் பிரின்ஸ் மேரா. மக்கள் என்னை Birdman என்றும் கூப்பிடுவார்கள். 2011ஆம் ஆண்டிலிருந்து பறவைகளுக்கான ஆம்புலன்ஸை இயக்கி வருகிறேன்.
2011
பிரின்ஸ் மேரா சண்டிகரின் கால்நடைத்துறையில் உதவியாளராக பணியாற்றி வருகிறார். அதோடு பறவைகளுக்காகவும் அவற்றை பாதுகாக்கவும் தனது சேவையை வழங்கி வருகிறார்.
जो पंछी है वो
இப்போது பறவைகள் என் குடும்பமாகிவிட்டன. ஒரு முறை ஒருவர் இறந்து போன புறாவை குப்பை தொட்டியில் போடுவதை பார்த்தேன். அது சரி என எனக்கு தோன்றவில்லை. அந்த சிறிய உயிர்களுக்கு எந்த ஒரு ஆம்புலன்ஸும் இல்லை. குறைந்தபட்சம் பறவைகளுக்கென ஆம்புலன்ஸ் இருப்பதாக நான் கேட்டதில்லை. அதனால்தான் காயமடைந்த பறவைகளுக்கு உதவ தொடங்கினேன். அப்போது என்னிடம் ஒரு சைக்கிள் மட்டுமே இருந்தது. அதற்கு பேர்ட் ஆம்புலன்ஸ் என பெயரிட்டேன்.
बाद इन्हां वास्ते मैं एम्बुलेंस दा अपनी जो साइकिल थी मेरी उसी को मैंने बर्ड एम्बुलेंस का नाम दे दिया।
தொடக்கத்தில் சைக்கிளையே ஆம்புலன்ஸாக மாற்றியிருந்தார். ஆனால் தற்போது ஒரு பைக் மூலம் பறவைகளை காப்பாற்றி வருகிறார்.
शुरू शुरू च सीगी लोकी कहंदे
பறவைகளை தொட்டால் நோய் பரவும் என்று பலர் என்னிடம் சொன்னார்கள். ஆனால் நான் பறவைகளுக்கு உதவ முடிவெடுத்து விட்டேன்.
करनी है तो मुझे जो भी होएगा सेवा च मेरी जान जाएगी। कोई कंप्लेंट्स आती है मैनू।
हेलो।
हाँ जी सर।
सर, एक बर्ड इंजर्ड हुआ है, आ जाएंगे आप?
कौन सा बर्ड है सर?
पैरेट।
ठीक है सर, मैं 10 मिनट में पहुंच गया सर। जिद्दां मैं अगर मैं ड्यूटी ते होना तां मैं अगर कोई कंप्लेंट आंदी है तो मैं उन्होंने रेस्क्यू करके
வேலைக்கு செல்லும்போது புகார் வந்தால் அந்த பறவையை மருத்துவமனைக்கு அனுப்ப சொல்லுவேன். முடியாவிட்டால் வீட்டிற்கு கொண்டு வந்து சிகிச்சை அளிப்பேன்.
कोई मेजर ट्रीटमेंट होए, मेजर जिद्दां कोई
பறவைகள் மிக தீவிரமாக காயமடைந்திருந்தால் அவற்றை மருத்துவமனையில் அனுமதிப்போம். பறவைகள் காயமடைவதற்கு முக்கிய காரணம் சீன நூல்தான். இவை விலை குறைவானது என்பதால் குழந்தைகளுக்காக பெற்றோர்கள் வாங்குகின்றனர். ஆனால் இது பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் ஆபத்தானது.
भी और पंछियां नाल भी। चंडीगढ़ एडमिनिस्ट्रेशन ने
பறவைகளுக்கான சேவைக்காக சண்டிகர் ஆளுநர் என்னை கௌரவித்தார். 2024ஆம் ஆண்டில் சண்டிகர் நகராட்சியும் என்னை கௌரவித்தது. மனிதர்களாகிய நாம் பறவைகளின் வீடுகளை பறித்தோம், மரங்களை வெட்டினோம், சாலைகள், கட்டிடங்கள் அமைத்தோம். அதனால் அவற்றுக்கு கூடு இல்லாமல் போய்விட்டது. தற்போது எஞ்சியிருக்கும் பறவைகளை காப்பாற்ற நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும்.
ਬਚੇ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਇਕਜੁੱਟ ਹੋ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬਚਾਈਏ।